யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன் ஒருவன் எந்த பொருளிலிருந்து எந்த பொருளிலிருந்து பற்று நீங்கியவனாக இருக்கின்றானோ அந்தந்த பொருளால் அவன் துன்பம் அடைவதில்லை வேண்டி முந்தாக துறக்க துறந்தபின் ஈண்டு இயற்பாலப்பன துன்பம் இல்லாத நிலைமை வேண்டுமானால் எல்லா பொருள்களும் உள்ள காலத்திலேயே துறக்க வேண்டும் துறந்த இங்கு பெறக்கூடும் இன்பங்கள் பல அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வே எல்லாம் ஒருங்கு ஐம்பொறிகளுக்கு உரிய ஐந்து புலன்களின் ஆசையையும் வெல்லுதல் வேண்டும் அவற்றிற்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் ஒரு சேர விடல் வேண்டும் இயல்பு ஆகும் நோன்பிற்கு ஒன்று இன்மை உடைமை மயில் ஆகும் மற்றும் பெயர்த்து தவம் செய்வதற்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும் பற்று உடையவராக இருத்து மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும் மற்றும் தொடர்பாடு எவரு கொல் பிறப்பு அருக்கல் உற்றாக்கு உடம்பும் மிகை புயல்கின்றவர்க்கு உடம்பு மிகையான பொருள் ஆகையால் அதற்குமே வேறு தொடர்பு கொள்வது ஏனோ யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோக்கு உயர்ந்த உடம்பை யான் என கருதலும் தொடர்பு இல்லாத பொருளை எனது என கருதலுமாகிய மயக்கத்தை போக்குகின்றவன் தேவர்க்கும் எட்டாத உயர்ந்த நிலை அடைவான் பற்று விடா விடாதவர்க்கு யார் எனது என்னும் இருபது பற்றுக்களையும் பற்றிக்கொண்டு விடாதவரை விடாமல் பற்றிக் கொள்கின்றன தலைப்பட்ட ஈரத் துறந்த மயங்கி வலைப்பட்ட மற்றையவர் முற்று துறந்தவரில் உயர்ந்த நிலையினர் ஆவர் அவ்வாறு துறந்த மற்றவர் அறியாமையாகிய வலையில் ஆவர் பற்று அற்ற கண்ணே பிறப்பு அறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும் பிறவி துன்பத்தை ஒழிக்கும் துன்பம் மாறி மாறி வந்து நிலையாமை காணப்படும் பற்றுக பற்று அற்றான் பற்றினே அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு பற்றில்லாதவனாகிய கடவுளுடைய பற்றை மட்டும் பற்றிக்கொள்ள வேண்டும் உள்ள பற்றுக்களை விட்டொழிப்பதற்கே அப்பற்றை பற்ற வேண்டும்